அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் யாரு, என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை வந்து இந்த நட்சத்திரம் நினைச்சாவே வந்து பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னா பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரம். ஓகேங்களா? அது புனர்பூச நட்சத்திரம்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே ராமர் அப்படின்னு சொல்லிடுவாங்க எல்லாருமே. இந்த ராமருக்கும் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் என்ன தொடர்பு, எதுக்காக அந்த புனர்பூச நட்சத்திர தத்துவத்தை வந்து இங்க வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்ற நிகழ்வு முக்கியமான முக்கியம். இந்த ராமர் அப்படின்னா தர்ம பரிபாலனம் செய்வதற்காக இந்த உலகத்திற்கு வந்தவர் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. இப்ப புனர்பூச நட்சத்திரம் எனக்கு குரு தசை போயிட்டு இருக்கு, ALP லக்னம் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு. ALP லக்னம் முக்கியமாக வந்து புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியாக இருந்தாலும் சரி, இல்லை ALP லக்னம் புனர்பூச நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு, எனக்கு குரு தசை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் செய்தார்கள் அப்படின்னு சொன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் ஏன் வந்து ராமரை வந்து ஒரு தத்துவமாக வந்து வடிவமைச்சார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ராமர் வந்து வில்லு அப்படின்னு சொன்னாவே இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கா? தொடர்பு இருக்கு. ஓகேங்களா? வில் அப்படின்னு சொன்னாவே இந்த புனர்பூச நட்சத்திரத்தை தொடர்பு கொள்ளலாமா? தொடர்பு. இந்த அம்புக்கூடுன்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த அம்புக்கூடு ஆயுதங்கள் அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். இந்த புனர்பூசருக்கு அடுத்த நட்சத்திரம். எப்பவுமே இந்த புனர்பூசத்துக்கு அடுத்த நட்சத்திரம் ஏன் வந்து இந்த ஆஹ் தத்துவங்கள், அதாவது இந்த ஏன் வந்து ராமர் வந்து வில்ல வந்து வச்சிட்டு இருந்தாரு, ஏன் வந்து அம்பை வந்து வச்சிட்டு இருந்தாரு அப்படின்றதுக்கு தத்துவமே இங்க இருக்கு. அப்போ ஆயுதம் அம்புக்கூடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த அம்புக்கூடு சம்பந்தப்பட்ட விஷயங்களா சரி, வேல் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இது வந்து எந்த ராசியில வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசியில வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் வரும். அதாவது புனர்பூச நட்சத்திரத்துக்கு சம்பத்து தாரையாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த பூச நட்சத்திரம். ஓகேங்களா? இது மட்டும் கிடையாது, இந்த ராமருக்கும் வந்து ஹனுமனுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கான்னா இருக்கு.
ஏன்னா அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு க்ஷேம தாரையாக, முக்கியமாக மூலா நட்சத்திரம்னா க்ஷேம தாரையாக வரும். நாலாவது நட்சத்திரமாக க்ஷேம தாரையாக, நாலாவது தாரையாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் வந்து உங்களுக்கு வந்து மூலா நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அப்போது இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ராமனுக்கும் இந்த ஹனுமனுக்கும் தொடர்பு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை வந்து ராமருக்கு ஏன் வந்து இந்த இந்த ஆஞ்சநேயர் வந்து ஹெல்ப் பண்ணாரு அப்படின்ற தத்துவமே இங்க இருக்கான்னா இருக்கு. அடுத்த நட்சத்திரம் வந்து ராமர் வந்து திடீர்னு ஒரு குழந்தை பிறந்த உடனே பிரிஞ்சிட்டார். ஏன் குழந்தை பிறந்த உடனே பிரிஞ்சிட்டார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஸ்த நட்சத்திரம் அப்படின்னா லவக்குச்சான்னு சொல்லுவாங்க. அஸ்த நட்சத்திரம் அப்படின்னா இரட்டை பிறவிகள்னு சொல்லுவாங்க. அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு ஒரு விஷயங்கள் வந்தது அப்படின்னு சொன்னாவே அஸ்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தது, ராமருடைய பிரிவு அங்கேயே ஏற்பட்டது அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கான்னா இருக்கு. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்கு. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த குழந்தைக்கு ராமர் நாமம்னு சொல்லப்படுகின்ற அந்த ராமரை வந்து காவியமாக பாடக்கூடிய தன்மை வந்து ஜாஸ்தியா இருந்ததான்னா ஜாஸ்தியா இருந்தது. அப்போ அப்போ இந்த லவகுச்சான்னு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ண ராமநாமத்தை சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னே தெரியாம ராமநாமத்தை மட்டுமே சொல்லி அவங்க வந்து வாழ்க்கையில வெற்றி பெற்றார்களா அப்படின்னா வெற்றி பெற்றார்கள். ராமர் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை, க்ஷேமதாரையாக வரக்கூடிய தன்மை அந்த நட்சத்திரத்துக்கு இருக்கான்னா இருக்கு, லவகுஷாவுக்கு இருக்கான்னா இருக்கு. ஆனா இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ராமர் ஏன் வந்து ஒரு வில்ல வச்சிருந்தாரு, ஏன் வந்து ஒரு வேலை வச்சிருந்தாரு அப்படின்ற தத்துவம் அங்க இருக்கான்னா இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம் இந்த ALP லக்னம் ஏஆர்பி இந்த மாதிரி வரும்போது அந்த தத்துவத்தை மனசுல வந்து பதிய செய்யுங்கள், அந்த தத்துவத்தை வந்து நினையுங்கள். அந்த தத்துவத்தை நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தா, ஏன்னா ராமர் வந்து போராடி தான் வந்து ஒரு விஷயத்தை சாதிச்சாருன்னு சொல்லலாம். அந்த அரசைக்கு வரைக்கும் போனார், ஆனா அவரால் வந்து அரியணை ஏற முடிஞ்சதா இல்லை. திருப்பி வந்து போராடி ஒரு பதினாலு வருஷம் கழிச்சு அவர் வந்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டார் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அதனால்தான் ராம ராஜ்யம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க வேலையில நீங்க சாதிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த ALP லக்னம் இந்த காலகட்டத்தில் போகும்போது ஆஹ் ராமநாமத்தை ஜபியுங்கள், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு ஜபம் பண்ணாவே போதும். ஏன் ராமர் கோயிலுக்கு போங்கன்னு சொல்லலாம், ஆனா ஸ்ரீராம ஜெயம் ஜபம் செய்தார்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராம நாமம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தன்மை, ஸ்ரீராம ஜெயம் ஜபம் செய்தீர்கள் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்டயே ஹனுமான் வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த ராசிகளும் நவ அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மையில முக்கியமாக புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா ராம நாம ஜபங்கள், திருமணம் செய்த திருமணம் வந்து நிறைய பேருக்கு தடையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. அப்போ இதுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமநாம ஜபம் செய்தீர்கள் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து செழிக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொன்னா மிகையாகாது. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Watch ALP astrology.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.